ஹாய் ஒருவன். ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம் தான். என்ன அப்படின்னா, இன்றைக்கும் நீங்கள் வந்து காலேஜெல்லாம் போய் தேடிட்டு இருக்கிற விஷயம் எல்லாமே நடந்துட்டு தான் இருக்குது. காரணம் என்ன அப்படின்னா, டெய்லியுமே வந்து பார்த்திங்கன்னா அட்மிஷன்ஸில் வந்து ஏதாவது சீட்டு கிடைக்காம போயிருமோ அப்படி இப்படின்னு சொல்லி மக்கள் அலமோதுறது பார்க்க முடியுது. ஸோ இது நான் டெய்லியுமே நான் வந்து ரெண்டு நாளாகவே அட்வைஸ் பண்ணுறது அதுதான், கொஞ்சம் பொறுமையாக இருங்க கவர்மெண்ட் சீட்டுக்கு அப்படின்ட்டு. அதுக்கான உதாரணம் வீடியோ தான் இது. அண்ட் ரெண்டாவது வந்து எல்லாருமே சிஎஸ்சி பிரான்ச்சிலே போய் குவிகிறீங்கன்னு நான் கேள்விப்பட்டேன். மேனேஜ்மெண்ட் கோட்டாவில் சிஎஸ்சிக்கு ஒரு பத்து லட்சம் கேட்குறாங்கன்னா கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்காங்கன்னு நான் கேள்விப்பட்டேன். ஸோ அவங்களுக்கான ஒரு வீடியோ தான். அண்ட் ரொம்ப முக்கியமான விஷயம், நம்ம துணைவேந்தர் அவர்கள், anna university துணைவேந்தர் அவர்கள் வேல்ராஜ் அவர்கள் என்ன சொல்கிறாரு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஏன்னா இப்போ இருக்க கண்டிஷன்ஸில் என்னெல்லாம் ஆபத்தாக போயிட்டுருக்கு. அண்ட் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், இன்ஜினியரிங் படிக்கிறது முக்கியம் இல்லை, வேலை வாங்குறதா முக்கியங்கிறது அவர் கரெக்டாக சொல்லியிருக்காரு. அதை பற்றி நம்ம என்னென்னு பார்த்துடலாம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான விஷயந்தான். என்னென்னா, ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி தான், நம்ம வந்து த்ரூ அவுட் நம்ம வந்து இன்ஜினியரிங் அட்மிஷன் நோக்கி நம்ம போயிட்டுருக்கோம். ஒரு வேளை லோ கட் ஆஃப் ஆயிடுச்சு, சீட் கிடைக்காதுன்னு சொல்லி நம்ம ஓடிக்கிட்டு இருக்கோம். பட் இப்போ இருக்க சினாரியாவில் அவரே சொல்லியிருக்காரு. அவருடைய வீடியோ பார்த்ததுக்கப்புறம் தான் கன்ஃபார்ம் பண்ணேன். ஏன்னா இ புக்லெட்டுன்னு ஒன்று வரும், அதில் தான் நமக்கு கன்ஃபார்ம் ஆகும் சீட்டு இருக்கா இல்லையா அப்படிங்கிற ஒவ்வொரு ஒரு கல்லூரியிலையும். அவர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த வருஷம் இருபத்தஞ்சாயிரம் சீட்டு வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்குன்னு சொல்கிறாங்க. அப்ரூவல் கொடுத்துருக்காங்களாமா. ஸோ இது எப்படி தெரிய வரும் அப்படின்னா, ஒரு ஒரு காலேஜ்லேயும் போய் பார்த்தா தான் தெரியும். இன்னொன்று, உங்களுக்கு ஃபுல்லாக டேட்டா பேஸ் பார்க்கணுன்னா இ புக்லெட் வந்தால் தான் தெரியும். அது எப்போ சார் வரும்னு கேட்டிங்கன்னா ஒன் மந்த் ஆகும். ஸோ அதுக்கு வெயிட் பண்ணுங்கள். கவுன்சிலிங் ஆரம்பிக்கும் தெரியுங்களா ஆகஸ்ட்டில், அப்போது அந்த ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் விடுவாங்க. அது ஏன்னு தெரியல. அப்படி தான் எந்த காலேஜ் அட்டானமஸ் ஆகிருக்கு, எந்த காலேஜ் வந்து புதுசாக வந்திருக்கு, எந்த காலேஜ் வந்து என்ன சொல்கிறது என்பிஏ அக்ரிடேஷன் வாங்கியிருக்கு, இந்த மாதிரி பல விஷயங்கள் அதை தெரியும். சரி, அது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ என்ன அப்படின்னா, பிரச்சனை என்ன அப்படின்னா, நான் இதை இது குறித்து ப்ரீவியஸாகவே நிறைய வீடியோ போட்டிருக்கேன். இருபத்தஞ்சாயிரம் சீட்டு வந்து யார் சிஎஸ்சி பிரான்ச்சில் இன்க்ரீஸ் பண்ணிக்கிறாங்க. ஸோ அதுதான் அவர் சொல்கிறாரு, என்ன தான் இன்க்ரீஸ் பண்ணியிருந்தாலும் என்ன கோர்ஸுக்கு இப்போ டிமாண்டு, ஏஐடிஎஸ், சைபர் செக்யூரிட்டி, இல்லை வந்து ஏஎம்எல், இல்லை வந்து ஒரு சிஎஸ்பிஎஸ், இந்த மாதிரி புது கோர்ஸுக்கு மவுஸ் அதிகம். ஆனால் இந்த கோர்ஸெல்லாம் வந்து எவ்வளோ வருஷம் ஆச்சு? அஞ்சு வருஷம். ஏன்னா அதுக்கு முன்னாடி வரைக்கும் டிமாண்ட் எதுக்கு? ட்ரிபிள் இ, இசிஇ, சிஎஸ்சி இல்லைனா மெக்கானிக்கலுக்கு தான். இன்றைக்கி மெக்கானிக்கல் ட்ரிபிள் இ எல்லாம் டவுனு. ஒரு சில காலேஜில் மட்டும்தான் மெக்கானிக்கல் ட்ரிபிள் எல்லாம் ஓடிட்டுருக்கு. ஒரு நானூற்றறுபது காலேஜில் முக்கியமாக ஒரு முந்நூறு காலேஜில் மட்டும்தான் ட்ரிபிள் இ, சிவில், மெக்கானிக்கெல்லாம் வச்சுருக்காங்க. ஒரு ஒரு நூறுலேருந்து நூற்றம்பது காலேஜ் வரைக்கும் மெக்கானிக்கல் சிவிலே இல்லை. சீட்டு வேணான்னு சொல்லிட்டு விட்டுட்டாங்க. காரணம் என்ன, சீட்டு ஃபில் ஆக மாட்டேங்குது, அதனால் அவங்க தூக்கிட்டாங்க. அந்த மாதிரி ஒரு அவல நிலைமை வந்து மெக்கானிக்கல் ஆகி போச்சு. இப்போ மேட்ரு என்னென்னா, இப்போது ஆட்கள் யார் இதில் இதில் கம்மியாவாங்க? கோர் பிரான்ச்சஸில் மட்டும்தான் ஆட்கள் வந்து வேலைவாய்ப்பு கம்மியாகுது.
என்னதான் வந்து ஆட்டோமேஷன் வந்தாலும் ஃப்யூச்சரில் நீங்கள் நாலு வருஷம் கழிஞ்சு எல்லாமே ஆட்டோமேஷனாக மாறப்போகுது, இல்லைன்னு சொல்லலை. பட் ஆட்டோமேஷனுக்கும் ஒரு ஹியூமன் வந்து வேணும் கண்டிப்பாக. அந்த பக்கம் கோர் பிரான்ச்சஸ்க்கு வந்து நிறைய விஷயங்கள் தேவை. அங்கே ஆட்கள் இல்லை. இப்போ எல்லோரும் எதை நோக்கி போயிட்டுருக்காங்க? A A D S, artificial data science. So அதைத்தான் அவர் சொல்கிறாரு. என்ன தான் போனாலும் அங்கே யார் இருக்கா? காம்படிஷன் இருக்குது. காம்படிஷன் ரொம்ப ஹெவியாக இருக்குது. ஒரு வருஷத்துக்கு நான் முன்னாடியே சொன்னேன்ல, ஒரு வருஷத்துக்கு நீங்கள் அண்ணா யூனிவர்சிட்டி டிப்ப இதே எடுத்திங்கன்னா, டேட்டா பேஸ் எடுத்திங்கனாலே, சிஇஜி கேம்பஸ் எடுத்தீங்கன்னா இரநூறுக்கு இரநூறு வாங்கினவங்க கூட கம்ப்யூட்டர் சயின்ஸ் தான் எடுக்கிறான் அண்ணா யூனிவர்சிட்டி சிஇஜி கேம்பஸில். அப்போது நீங்கள் கம்ப்யூட்டர் சயின்ஸ் தான் ஃபஸ்ட்டு மார்க் வாங்கினவங்க கூட எடுக்கிறான் அப்படிங்கிற நிலைமைக்கு இப்போ ஆகிப்போச்சு. இப்போ என்ன மேனேஜ்மெண்ட் கோட்டாவில் என்ன தேடி போகிறாங்க எல்லாருமே? எல்லாருமே வந்து A D S, cyber security, C S branches தான். நான் இப்போ என்ன சொல்ல வரேன்னா, சீட்ஸ் இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறதும் சிஎஸ்சி பிரான்ச் தான். இது எந்த அளவுக்கு ஆபத்தாக போகுதுன்னு எனக்கு தெரியல. மெயினாக அவர் என்ன சொல்கிறாருன்னா, ஃபேக்குல்ட்டி வந்து ஷார்ட்டாக ஷார்ட்டேஜ் ஆகும்னு சொல்கிறார். ஃபேக்குல்ட்டி அப்படின்னா வந்து வந்து டீச்சர்ஸ் வந்து கம்மியாகும்னு சொல்கிறார். ஏன்னா வந்து இவர் சொல்கிறது முழுக்க முழுக்க உண்மைங்க. நல்ல தரம் வாய்ந்த டயர் ஒன் கல்லூரி, டயர் டூ கல்லூரி அப்படி சொல்லக்கூடாது, நல்ல பெரிய கல்லூரியில் மட்டும்தான் trained artificial data science and இந்த சைபர் செக்யூரிட்டிக்கு ஸ்பெஷலைஸ்டு பண்ண டீச்சர்ஸ் இருப்பாங்க. சிஎஸ்சி படித்தவங்க தான் வந்து மோஸ்ட்லி சிஎஸ்சி டிபார்ட்மெண்ட்காரங்க தானே அந்த சப்ஜெக்ட் எடுப்பாங்க. அவர் என்ன சொல்கிறாருன்னா, ட்ரெயின்டு ஸ்பெஷலைஸ்டு படித்தவங்க தான் இருப்பாங்க இதில் நல்ல கல்லூரியில். ஆனால் இந்த மீடியமான கல்லூரி, இல்லை வந்து இப்போ தான் ஆரம்பித்த கல்லூரி, இல்லை வந்து என்ன சொல்கிறது ரேங்க்கில் கீழே இருக்க கல்லூரிகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஃபேக்குல்ட்டி இல்லைங்கிறாங்க. சிஎஸ்சி பிரான்ச்சஸ் சிஎஸ்சி எடுக்கிறாங்கல்ல, அவங்களே ட்ரெயின் ட்ரெயின் ஆகி வந்து எடுத்துக்கிறாங்க அப்படிங்கிறது சொல்கிறாங்க. இது எந்த அளவுக்கு நாலேஜ் வந்து பசங்களுக்கு போய் சேரும்னு எனக்கு தெரில. டீச்சர்ஸ் ரொம்ப ஷார்ட்டாக இருக்குன்னு நான் சொல்லலை, அவர் வைஸ் சான்சலர் அவர்கள் சொல்கிறாரு. வீடியோவை கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வைக்கிறேன் அவரோட வீடியோவை. நீங்கள் நீங்கள் பொறுமையாக உட்காந்து ஒரு பத்து நிமிஷம் பாருங்கள். நான் பார்த்தேன், அந்த பத்து நிமிஷம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிடும். இதுக்கு நீங்கள் என்ன சார் சொல்ல வரீங்க? ஏடிஎஸ் கோர்ஸ் எடுக்க வேணாம், இல்லை வந்து ஒரு சைபர் செக்யூரிட்டி எடுக்க வேணாம், இல்லை சிஎஸ்சி பிரான்ச்சஸே எடுக்க வேணாம்னு சொல்கிறீங்களா? கிடையவே கிடையாது. அவரும் அதான் சொல்கிறார், எடுக்கலாம். தனித்துவமாக உனக்கு ஏதாவது ஸ்கில் இருந்தால் மட்டும்தான் ஜாபு. ஸோ இந்த காலத்தில் ஒரு நாலு லட்சம் பேர் இருக்கான் அப்படின்னா ஒரு வருஷத்துக்கு நாலு லட்சம் பேரில் ரெண்டு லட்சம் ஒன்றரை லட்சம் சீட்டு வந்து இன்ஜினியரிங் படிக்கிறாங்க. நாலாவது இயரில் ஒரு ரெண்டு லட்சம் பேர் இன்க்ரீஸ் ஆகி வர்றான், ஐ மீன் வேலை வாய்ப்புக்கு வர்றான் அப்படின்னா நாலு ரெண்டு லட்சம் பேர்த்துக்கும் வேலை கொடுக்க முடியாது. ஸோ இதில் பொதுவாகவே செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ் பசங்க தான். எல்லாருமே ஐடியில் வேலை கொடுத்துட முடியுமா? இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா ஷார்ட் லிஸ்ட் பண்ணுறாங்க. ஐடியில் கூட அவர் அதான் சொல்கிறாரு, ஐடியில் கூட ட்ராப் ஆயிருச்சு. சாஃப்ட்வேர் வந்து என்ன சொல்கிறது, அந்த கம்பெனிஸ் வந்து ப்ராஜெக்ட் இல்லாதனால பசங்களை வேலைக்கு எடுக்கிறது இல்லைங்கிறாங்க. ஏன் அண்ணா யூனிவர்சிட்டியில் கூட எயிட்டி பர்சன்டேஜ் பிளேஸ்மெண்ட் தான் ஆயிருக்கு அவரே சொல்கிறாரு. And also Anna university C E G கேம்பஸ்லேயே ஒரு ஒரு நூறுலேருந்து எண்பது பேரை வந்து கால் ஃபேர் பண்ணி, ஐ மீன் உங்களுக்கு வந்து ஜாப் ஆஃபர் கொடுத்து அவங்க கால் பண்ணலங்கிறாங்க. ஏன்னா வேறு வழி இல்லை, அங்கே இருக்கவங்களுக்கே வேலை கொடுக்கறக்கு அவங்களுக்கு வேலை இல்லை. ஸோ ஐடி வந்து கொஞ்சம் டவுனில் தான் இருக்குது. டவுன் ஆகிறது அப் ஆகுறதெல்லாம் ரியலைஸ் தான், கரெக்டு தான் நீங்கள் சொல்கிறது தான். பட் எதை நோக்கி போயிட்டுருக்குன்னு புரிஞ்சுதுங்களா? ஆர்டிஃபிஷியல் டேட்டா சயின்ஸ் அப்படிங்கிற ஒரு விஷயந்தான். ஆனால் என்னென்னா ரொம்ப முக்கியம் என்னென்னா, நீங்கள் எது படித்தாலுமே புரிஞ்சு படிங்க. மெக்கானிக்கல், சிவில், ட்ரிபிள் படிக்க வேணாம்னு சொல்ல, சூப்பராக உட்காந்து படிங்க. அதை நீங்கள் வந்து அந்த துறையில் நீங்கள் சார்ந்தவங்களா, இல்லை வந்து அந்த துறையை வந்து உங்களுக்கு ஏற்றதா, இல்லை வந்து அந்த அது அந்த சப்ஜெக்டை நல்லா படித்து நாலேஜ் வளர்த்துக்க முடியுமா, அதுலேயே ஸ்கில் டெவலப் பண்ண முடியுமா? இப்போ ட்ரிபிள் படிக்கிறான்னா ட்ரிபிளியில் படிச்சிங்கனாலும் கம்ப்யூட்டர் நாலேஜ் இருக்கணும். அதுதான் கம்பெனி எதிர்பார்க்குது. உனக்கு எல்லாமே தெரிஞ்சாதான் இன்றைக்கி வேலை அப்படிங்கிற சுச்சுவேஷன் வந்துருச்சு. ஏன்னா எல்லாருமே இன்ஜினியரிங் படிக்கிறாங்க அப்படி ஒரு கட்டம் வந்துருச்சு இல்லையா? அதனால் அங்கே காம்படிஷன் ஹெவியாகுது. ஸோ இதுதான் அவர் சொல்லியிருக்காரு. ஸோ இது நான் சொல்லணும்னு நினச்சேன். கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா சீட் இன்க்ரீஸ் அட்வான்டேஜ் தான். நல்ல காலேஜில் படிங்கன்னு தான் இத்தனை நேரம் நான் பேசிக்கிட்டு இருக்கேன். நல்ல காலேஜில் தான் ஃபேக்கல்ட்டி நல்லா இருப்பாங்க, நமக்கு நாலேஜ் இருக்கும், எக்ஸ்போஷர் இருக்கும், சென்டர் ஆஃப் எக்ஸலன்ஸ் இருக்கும். இந்த மாதிரி பல விஷயங்கள் நல்ல கல்லூரியில் மட்டும்தான் இருக்கும். தவிர நீங்கள் மீடியமான கல்லூரி எனக்கு தெரியல, நான் போய் பார்க்கல, நானூறு கல்லூரியும் போய் நான் விசிட் பண்ணி பார்க்க முடியாது. ஆனால் எதுலையோ போய் மாட்டிக்காதீங்க. இது ஏன்னா அட்மிஷன் டைம், இது போய் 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 குவியறாங்க. எங்கே குவியறதுனே தெரியாமல் குவிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இதுதான் சான்ஸ்ன்னு சொல்லி காலேஜும் வந்து சேர்த்துக்குது. வேறு வேறு விட்டால் வழி இல்லைங்கிற மாதிரி அட்மிஷன் போட்டுக்கிட்டே இருக்காங்க. ஸோ இது எங்கே கொண்டு போய் முடியுதுன்னு எனக்கு தெரியல. ஸோ எதாக இருந்தாலுமே உங்களுடைய லைஃப் நீங்கள் பார்த்துக்கணும், ஓகேவா? ஸோ அண்ணா யூனிவர்சிட்டி வேந்தர் அதுதான் சொல்கிறாரு, ஒரு நல்ல கல்லூரி இது எதுன்னு நீங்கள் தான் பார்த்து போய் சேரணும். அதுக்கு தான் நம்மளை மாதிரி சேனல்லாம் இருக்குது. கண்டிப்பாக லிஸ்ட் அவுட் பண்ணுவோம், எல்லாமே இருக்குது. So thank you. Next video சந்திப்போம்.